பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
Tirupattur தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் உள்ள அதிமுகவினருக்கு உறுப்பினர் அட்டையை முன்னாள் அமைச்சர் கே.சி.வீரமணி நேரில் சென்று வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மாடப்பள்ளி, செலந்தம்பள்ளி, கதிரம்பட்டி, பொம்மிகுப்பம், கொடுமாம்பள்ளி உள்ளிட்ட 14 ஊராட்சிகளில் உள்ள அதிமுகவினர் உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய செயலாளர் டாக்டர் திருப்பதி தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான கே.சி.வீரமணி கலந்து கொண்டு ஒவ்வொரு ஊராட்சிக்கும் நேரில் சென்று கழக நிர்வாகிகளுக்கு அதிமுக உறுப்பினர் அட்டையை வழங்கினார். பின்னர் பேசிய முன்னாள் அமைச்சர் கே.சி.வீரமணி, தமிழகத்தில் நடிகர்களின் மோகம் உள்ளதாகவும் அதனை சரி செய்ய இந்த அடையாள அட்டை உறுப்பினர்களுக்கு வழங்குவதன் மூலம்தான் அதிமுக என்ற அடையாளம் என்கிற உற்சாகம் இளைஞர்களிடையே ஏற்படும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே.ஜி. ரமேஷ், நகர செயலாளர் டி.டி. குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு வேலூர் மண்டல தலைவர் நாகேந்திரன், மாவட்ட வழக்கறிஞர்கள் பிரிவு மாவட்ட செயலாளர் ரா. ரமேஷ், மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் டி.டி.சி. சங்கர், மாவட்ட இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் தம்பா கிருஷ்ணன், திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், கந்திலி மேற்கொன்றிய செயலாளர் மணிகண்டன், மாடப்பள்ளி ஒன்றிய இணைச் செயலாளர் உஷா நாகராஜன், தகவல் தொழில்நுட்ப செயலாளர் திருப்பதி, விஜய், அஜித் உள்ளிட்ட மாவட்ட நகர ஒன்றிய அதிமுக பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.